இன்னும் சொல்லப்போனால் அடுத்த கட்ட தலைவர்களுக்கெல்லாம் பேசுகின்ற இன்னும் அந்த மக்கள் குறித்து பேசுகின்ற அந்த வல்லமை இன்னும் வரவில்லை. பொதுமக்களுக்கான பேச்சுக்களாக, பொதுமக்களுக்கான தீர்மானங்களாக நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு இல்லை. இது வந்து முதலில் வந்து ஒரு மக்களை கவர்வதற்கான ஒரு முயற்சியாகத்தான் தெரிகிறது. ஆனால் குறுகிய காலத்தில் இரண்டாவது மாநில மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறார். அதையும் நாம் பார்க்க வேண்டியிருக்குது. அதே நேரத்தில் பொதுமக்கள் பிரச்சனைகளை பேசுகின்ற அளவுக்கு இன்னும் விஜய்க்கு அரசியல் அறிவு இல்லை. இன்னும் சொல்ல போனால் அரசியல் அனுபவம் இல்லை. அது குறித்தெல்லாம் பல செய்திகளை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாம் சொல்லுகின்ற செய்திகளை பார்த்து அவர் அரசியலை படிப்படியாக கற்றுக்கொண்டாலும் சரி, இல்லை அரசியல் குறித்து அவர் வந்து வேற யாரும் பாடம் எடுத்தாலும் சரி, தொடர்ந்து மக்களுக்கான நலன்களை, மக்களுக்கான பிரச்சனைகளை குறித்தான அவருடைய பார்வை சரியாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பமும். தமிழக வெற்றி கழகத்தின் மீது வன்மமோ காழ்ப்புணர்ச்சியோ நமக்கு கிடையாது. தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டிலுடைய அரசியலிலே மிக முக்கியமான அரசியல் கட்சியாக வளர்வதில் நமக்கும் பெருமைதான். ஆனாலும் கூட மக்கள் நலனும் மக்களுடைய பிரச்சனைகளையும் யார் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்களோ அந்த கட்சி தான் வெற்றி அடைய முடியும். இல்லை என்றால் 10ஓடு 11ஆக, இன்னும் சொல்ல போன்றால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.